நண்பர்கள் அனைவருக்கும் எட்டயபுரம் மண்ணிலிருந்து ஜீவானந்தம் இனிய வணக்கங்களோடு, சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலாச் சொல். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலாச் சொல் என்ற வள்ளுவரின் வரிகளோடு, அந்த வரிகளுக்கு ஒப்பாக நம்ம எதை சொல்கிறோமோ அது யாருக்காவது நன்மையாக முடியட்டுமே, அப்படி ஒரு பயனுள்ள செய்தியாக இருக்கட்டுமே என்ற செய்தியோடு நான் இன்றைக்கி ஒரு சில கருத்துக்கள் நம்முடைய முன்னாள் படைவீரர் சகோதரர்களுக்காகவே இந்த கருத்தை நான் சொல்கிறேன். நம்ம எல்லோரும் கிட்டத்தட்ட வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு பகுதி, நல்ல ஒரு இளமை பகுதி, துடிப்பான ஒரு இளம் பருவத்தை, இளம் பிராயத்தை நாம் நம்முடைய தேசத்திற்காக அர்ப்பணம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். அந்த வகையில் நாமெல்லாம் ஒரு பாக்கியசாலிகள். இந்திய தேச ஒரு தேசத்துக்கு வந்துட்டு தன்னுடைய வாழ்நாளில் ஒரு பகுதியை நாம் மட்டும் இல்லை, அனைத்து உலகத்துலேயுமே, அதுலேயும் நம்முடைய பாரதம் அந்த தேசத்தில் வந்துட்டு நாம் நம்முடைய தாய்நாட்டிற்காக ஒரு பகுதியை அர்ப்பணம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம்னா, அதில் இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது கோடி மக்களில் நாம் தெரித்தெடுக்கப்பட்டவர்கள், பொறுக்கி எடுக்கப்பட்ட மனிதர்கள். நாம் ஒன்று ஒன்றா, அதாவது பல மனிதர்களுக்கு மத்தியில் ஒரு ஒரு மனிதராக தேர்ந்தெடுக்கிறோம் இல்லையா, அதை பொறுக்கி எடுத்தது. அப்படிப்பட்ட மனிதர்கள் நம்ம. அந்த மனிதர்கள் பயன்படக்கூடிய வகையில் யாருக்கு பயன்படுதோ பயன்படலையோ, இந்த நான் கொடுக்கக்கூடிய விளக்கம் நிச்சயமாக முன்னாள் படை வீரர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சர்வீஸ் காலங்களில் சர்வீஸ் பண்ணிவிட்டு குறுகிய வயதிலேயே கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வயசு முப்பத்தஞ்சு வயசில் வெளியில் வந்துடுவோம். நான் வரும்போது எனக்கு வயசு முப்பத்தி நாலு. அதன் பிறகு சில பேர் தன்னுடைய அறிவுத்திறமையை பயன்படுத்தி உள்ள கவர்மெண்ட் ரீஎம்ப்ளாயீஸ் யூனியனுக்குள்ளே உள்ளே போயிடுவாங்க. சிலருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது. அது அவங்கவுங்க செய்த பாக்கியம். அதை பற்றி நாம் வருத்தப்பட வேண்டியதில்லை. அதே போல் ஒரு முன்னாள் படை வீரனுடைய வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்குது, நம்முடைய வாழ்வாதாரம் சிறப்பாக இல்லையே அப்படிங்கிறத பற்றி ஒரு ஏக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு கொடுப்பினை இருக்கிறது. அந்த கொடுப்பினைக்கு தகுந்தாற்போல் அவரது வாழ்க்கை அமையும்.
இன்றைக்கி நம்ம சமுதாயத்தில் நல்ல நிலைமையில தான் இருக்கிறோம். எல்லா முன்னாள் படை வீரரும் குறைந்தபட்சம் நம்மளை விட கீழ்மட்டத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள நினச்சி நாம் பெருமைப்பட்டுக்கணும். ஸோ இன்றைக்கி நான் என்ன கருத்து சொல்ல வரேன் அப்படின்னா, துப்பாக்கி உரிமம் பெறுவது எப்படி? நிறைய நண்பர்கள் சர்வீஸில் இருக்கும்போது துப்பாக்கி உரிமம் தன்னுடைய யூனிட்லேயே வாங்கிட்டு வந்திருப்பீங்க. சில நிறைய நண்பர்களுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்காது. இல்லைன்னா இது எதுக்கு நமக்கு தேவைதானா, தேவையற்ற பொருள் தானே அப்படின்ற ஒரு வேண்டாத நில நிலைமையில் வந்திருப்பீங்க, வாங்காமலே வந்திருப்பீங்க. அப்போ இங்கே வந்த பிறகு ஒரு சில பட்டறிவு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எக்ஸ்பீரியன்ஸ். அந்த பட்டறிவு அப்படிங்கிறதுனால, ஓ நம்ம வந்துட்டு சர்வீஸில் இருக்கும்போதே ஒரு கன் வாங்கிட்டு வந்திருந்தோம்னா நமக்கு அந்த இடத்துல ஒரு கூடுதல் சேலரிக்கு நமக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குமே, அந்த வாய்ப்பை நம்ம இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லி மனசு வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ நான் வந்துட்டு எளிய முறையில், மிக எளிய முறை, நிறைய நண்பர்களுக்கு தெரியாது, தெரியாமலே யார்கிட்ட போய் கேட்குறது, யாரை போய் அப்ரோச் பண்ணுறது, இதுக்கு என்ன நடைமுறை, சட்ட சிக்கல்கள் என்ன, யாரை அணுகினால் நமக்கு GUN license கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் சந்தேகத்தில் இருக்கிறாங்க. பலர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் நீங்கள் கன் வச்சிட்ருக்கிறீங்களா, எப்படி லைசன்ஸ் வாங்குறது அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கான விளக்கம் இந்த வீடியோவை அமையும், பயனுள்ளதாக அமையும். படைவீரர் நண்பர்கள் யார் கன் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். நான் சில வழிமுறைகளை சொல்கிறேன், அது உங்களுக்கு எளிய முறையில் GUN license வாங்கி கொடுக்கும். அப்படி ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படின்னா என்னுடைய தொலைபேசி நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். முதலாவதாக நாம் செய்ய வேண்டிய அடிப்படை என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஆட்சி ஆட்சியாளர்னுடைய அலுவலகம், கலெக்டர்னுடைய அலுவலகம் இயங்கிக் கொண்டிருக்கும். அங்கே C section, Charlie C section அப்படிங்கிற ஒரு செக்ஷன் செயல்பாட்டில் இருக்கும். அந்த சி செக்ஷன் சொல்லிட்டு யாருமே பொதுவாக ஷார்ட்டாக முடிச்சிருவாங்க, சி செக்ஷன் சி செக்ஷன்பாங்க. அதனுடைய முழு பெயர் வந்து crime section, crime branch section அப்படின்னு சொல்லுவோம், சி செக்ஷன். சரிங்களா? நீங்கள் நேர கலெக்டரேட்டுக்கு போங்க, சி செக்ஷன் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டு அந்த சி செக்ஷனுக்கு போங்க. அங்கே உள்ள ஸ்டாஃப் இருப்பாங்க. அந்த ஸ்டாஃப் கிட்ட நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்திக்கிடுங்க. முதல்ல, நான் ஒரு முன்னாள் படை வீரர், நான் வந்துட்டு கன் வாங்கணும்னு விரும்புகிறேன், அந்த கன் லைசன்ஸுக்குரிய அப்ளிகேஷனை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேளுங்க. அந்த GUN license அப்ளிகேஷன் வந்து அவங்க அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. ஒரு செட்டாக இருக்கும், ஒரு மூணு டு அஞ்சு பேஜ் இருக்கும். அதில் வந்துட்டு இப்போ சமீபத்தில் நான் ரெண்டாவது கன்னுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறேன். அதில் வந்துட்டு அஞ்சு பேப்பர் இருந்தது. அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, மன்னிக்கவும், ஒன்று ரெண்டு பேஜ் வந்துட்டு ரெண்டு பேப்பர், அதில் மூணு பக்கம் இருக்கும். First page, second page, third page. அந்த இதில் வந்துட்டு இந்த கன்னுடைய பர்டிகுலர்ஸ் என்ன நம்ம ஃபில்லிங் பண்ணணும் அந்த ஃபார்மில் அது இருக்கும். அடுத்தாப்புல ஒரு ஃபார்ம் இருக்கும், டாக்டர் சர்டிஃபிகேட்டு, மெடிக்கல் சர்டிஃபிகேட் கேட்டிருப்பாங்க. அடுத்தாப்புல இப்படி ஒரு நாலஞ்சு ஃபார்ம் கொடுப்பாங்க. அது எல்லாமே நமக்கு அவசியப்பட்டது கிடையாது. சில இது மட்டுமே நாம் ஃபில்லப் பண்ணி கொடுக்க வேண்டியது வரும். அப்போ அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுக்கும்போது அவங்க கையிலேயே ஒரு செலான் ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை ஃபில்லிங் பண்ணுங்கள். செலான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. முதல்ல நான் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் டிபிபிஎல் கன் வாங்கினேன். அப்போ வந்துட்டு செலான் ஆயிரம் ரூபாய் இருந்துச்சு, ஒன்லி தௌசண்ட் ருபீஸ். இப்போது நான் ரெண்டாவது அப்ளை பண்ண போகும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்குது. அப்போ அந்த செலான் வந்துட்டு இப்போ ஆன்லைனில் கட்டணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் நேரடியாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் போயிட்டு அந்த ஆயிரம் ரூபாய்க்கு உண்டான செலானை கட்டினேன். இப்போ சிஸ்டம் மாறி இருக்குது, அந்த செலானை வந்துட்டு ஆன்லைனில் கட்டணும். சரிங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு செலான் கட்டி அந்த செலானுடைய டூப்ளிகேட் காப்பி, ஒரிஜினல் காப்பி ரெண்டு கிடைக்கும். ஒரு நமக்கு ஒரு காப்பி வச்சுக்கிடுங்க, பர்சனலாக ஒரு காப்பி வச்சுக்கிடுங்க. இன்னொரு காப்பியை அந்த ஃபார்ம் கூட அட்டாச் பண்ணி எந்த சி செக்ஷனில் நீங்கள் அப்ளிகேஷன் வாங்கினீங்களோ அதே சி செக்ஷனில் போய் நீங்கள் அந்த ஃபார்ம் வித் செலான் இதை வந்துட்டு நீங்கள் உள்ளே கொடுத்துருங்க. நம்முடைய வேலை அதோட முடிஞ்சிடுது. எந்த அலைச்சலும் வேண்டல. எங்கேயும் யாரையும் போய் எந்த ஏஜென்ட்டு தரகர்கள் இவங்களை யாரையும் நம்பிடாதீங்க, நம்பி ஏமாந்துடாதீங்க. ரொம்ப சின்ன மேட்ரு, சில்லி மேட்ருன்னு சொல்லுவோம். எளிய முறை, ஒவ்வொரு மனிதர்களும் செய்யக்கூடிய எளிய நடைமுறையில் தான் இருக்குது. அது ஒன்றும் மலையை உடைக்கிற காரியம் கிடையாது. வாங்க உங்களை ஏன் நான் வாங்கித்தாரேன், இவ்வளோ கமிஷன் கொடுங்க, அவ்வளோ கமிஷன் கொடுங்க, ம் வேண்டவே வேண்டாம். நேராக போங்க, சி செக்ஷனுக்கு போங்க, அப்ளிகேஷன் வாங்குங்க, செலான் ஃபில்லிங் பண்ணுங்கள். ஆன்லைனில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா நீங்கள் கட்டுங்க. அதுக்கு ஒரு கமிஷன் கேட்பாங்க, அது எல்லா இடத்துலையும் ஏற்புடையது தான். அந்த கமிஷனை கொடுத்துட்டு செலானோட சேர்த்து அந்த அப்ளிகேஷனை சி செக்ஷனில் கொடுத்துருங்க. ஓகேவா? இது நம்ம பண்ண வேண்டிய ப்ராசஸிங். கூடவே நம்ம என்ன அட்டாச் பண்ணியிருக்கணும், நம்ம வந்துட்டு எக்ஸ் சர்வீஸ் மேன், முன்னாள் படை வீரர், அதில் வந்துட்டு நம்முடைய I D card, Aadhaar card, PAN card, நம்முடைய டிஸ்சார்ஜ் புக் காப்பி, இது நம்முடைய எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படின்னு நம்மளை ஊர்ஜிதப்படுத்தி படுத்துவதற்கான ஆதாரங்கள். சரியா? ஏன்னா நாம் எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும், அதற்குண்டான ஆதாரங்கள் தான் இது. சரி, இப்போது கன் வந்துட்டு வெளிநபர்கள், தனி ஆட்கள், அதாவது கவர்மெண்ட் ஒரு முடிவில் இருக்கிறாங்க. சிவிலியன்ஸ், சிவிலியன்ஸ்னால் நம்ம புரிஞ்சுக்கிடுவோம், இராணுவ வீரர்கள், முன்னாள் படை வீரர்கள், அதாவது யாரெல்லாம் யூனிஃபார்மில் இருந்து ரிட்டையர்ட் ஆகிருக்கிறாங்களோ, including police, local police. Fire சர்வீஸுக்கு அது வராதுன்னு நினைக்கிறேன், எனக்கு அது தெளிவாக கிடையாது. ஏன்னா ஃபயர் சர்வீஸ்க்கு வந்துட்டு ஃபயர் ஆர்ம்ஸ் இல்லை. ஸோ அவங்களுக்கு அந்த ஃபயர் ஆர்ம்ஸ் டீலிங் பண்ணுறதுல அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. அதை வச்சுட்டு நான் ஃபயர் சர்வீஸ்க்கு இல்லை, ஏன்னா அவங்களும் யூனிஃபார்ம் தான் போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ கவர்மெண்ட் வந்துட்டு uniformed people whoever retired from the uniform service, especially defence, C R P F, R P F, இந்த மாதிரி யூனிஃபார்ம்லேருந்து ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் GUN license கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ இப்போது அந்த நம்ம ப்ரூஃப் ஓட சேர்த்து அந்த சி செக்ஷனில் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கிடுங்க. அங்கே கலெக்டரேட்டில் தான் கொடுக்கணும், வேற எங்கேயும் கொடுக்கக்கூடாது. அங்கே இருந்து மூன்று டிபார்ட்மெண்ட்டுக்கு உங்களுடைய காப்பி அனுப்புவாங்க. நீங்கள் கேக்கு உங்கள்கிட்ட உள்ள கலெக்டரேட்டில் கொடுக்கும்போதே சொல்லிடுவாங்க, எத்தனை காப்பி நீங்கள் எங்களுக்கு கொடுக்கணும், மூணு காப்பி வேணுமா, நாலு காப்பி வேணுமா, அஞ்சு காப்பி வேணுமா. இதை ஒரு ஃபார்மேட்டு தான் கொடுப்பாங்க. அதை நீங்கள் ஃபார்மேட்டு ஃபில்லப் பண்ணி அவங்க எத்தனை காப்பி கேட்குறாங்களோ அதோடு சேர்த்து தனிநபர் உங்களுக்கும் ஒரு காப்பி நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். ஜெராக்ஸ் எடுத்தாலே போதும். அப்போது உள்ளே கொடுக்க வேண்டிய காப்பியை கொடுத்துட்டு நீங்கள் பாட்டுக்கு வீட்டுக்கு வந்து உட்காந்துக்கிடுங்க. ஒன்றும் செய்ய வேண்டாம், இதுக்கு பின்னாடி ஓட வேண்டாம், அலைய வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம். நம்முடைய இந்தியில் சொல்லுவோம்ல, காம் கதம் ஹர்கத் பந்த், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவங்க என்ன பண்ணுவாங்க, கலெக்டரேட்ல இருந்து ஒரு ஃபார்மேட்டை போலீஸ் ஸ்டேஷன், அதாவது எஸ்பி ஆஃபீஸ்க்கு, இன்னொரு ஃபார்மேட்டை வருவாய்த்துறைக்கு. ஸோ ஒரு காப்பி எஸ்பி ஆஃபீஸ்க்கு, ஒரு காப்பி ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு, மூணாவது காப்பி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு. இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவங்க என்கொயரி பண்ணி அந்த என்கொயரியை சப்மிட் பண்ண சொல்லி அவங்களுக்கு கடிதம் அனுப்பிடுவாங்க. இப்போ நம்மளை வந்து இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டுமே அப்ரோச் பண்ணுவாங்க. அதாவது காவல்துறை அப்ரோச் பண்ண நம்மளை கூப்பிடுவாங்க, விசாரிப்பாங்க. நம்முடைய விசாரணையை என்ன நாம் பர்பஸ்க்காக காட்டுறோமோ அந்த பர்பஸ்க்காக விசாரிப்பாங்க. மூணு பேருமே, காவல்துறை, வருவாய்த்துறை, ஃபாரஸ்ட். இதில் யாரெல்லாம் விசாரிப்பாங்க அப்படின்னா, லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் விசாரிக்கும், எஸ்பி விசாரிப்பாங்க. ஒரு நாள் நமக்கு கால் லெட்டர் வரும். எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து கால் லெட்டர் வந்த பிறகு தான் நம்ம எஸ்பி ஆஃபீஸ்க்கு அப்ரோச் பண்ண போகணும். லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஃபோன் மூலியமாகவே சொல்லிவிடுவாங்க, சார் உங்களுடைய விசாரணை வந்திருக்கு, நீங்கள் கன்னுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறீங்க, நீங்கள் வந்து உங்கள் ஸ்டேட்மெண்ட்டை கொடுங்க அப்படின்னு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நமக்கு ஒரு ஃபோன் மூலியமாகவே சொல்லிவிடுவாங்க. ஃபோன் வந்துச்சுன்னா நம்ம போய் அங்கே போயிட்டு நம்முடைய ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு வந்துட வேண்டியது. அதன் பிறகு எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து கடிதம் மூலமாக நம்ம தெரிவிப்பாங்க, நீங்கள் இந்த தேதியில் விசாரணைக்காக எஸ்பி ஆஃபீஸில் நீங்கள் ஆஜராகுங்க, மன்னிக்கவும் அப்படி சொல்லி ஒரு கடிதம் வரும். அந்த கடிதம் வந்த பிறகு போகணும். அடுத்து இது காவல்துறையில் விசாரிப்பாங்க. ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டு பேர் விசாரிப்பாங்க. ரெவென்யூ இன்ஸ்பெக்டர், ஆர்ஐன்னு சொல்லுவோம், ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் ஒரு நாள் விசாரிப்பாங்க. அவங்க விசாரிச்சுட்டு நம்முடைய ஸ்டேட்மெண்ட் எதுவோ அதை வாங்குவாங்க, நம்முடைய ஒப்புதல் வாங்குவாங்க. ஒப்புதல் வாங்கிட்டு ஆர்டிஓ ஆஃபீஸ், ஆர்டிஓன்னு சொல்லுவோம் இல்லையா, ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸ், அவங்களுக்கு அனுப்பிடுவாங்க. அவங்க ஒரு நாள் கடிதம் அனுப்புவாங்க, நீங்கள் ஒரு நாள் ஆர்டிஓ அலுவலகத்தில் வந்து உங்களுடைய வாக்குமூலத்தை பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய வாக்குமூலத்தை எழுத்துப்பூர்வமாக கேட்பாங்க. எழுத்துப்பூர்வமாக நம்ம எழுதி கொடுத்துட்டு அதில் ஒப்புதல் சைன் பண்ணிவிட்டு ஆர்டிஓ அலுவலகத்தில் கொடுத்துட்டு வந்துடணும். அடுத்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டு டிபார்ட்மெண்ட் முடிஞ்சுதா? மூணாவது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட். ஒரு ரேஞ்சர் வருவாருங்க, நம்ம வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்து நம்முடைய ஸ்டேட்மெண்ட்டை வாங்குவார். வாங்கிட்டு அவர் அவருடைய அலுவலக, அவரெல்லாம் எழுத்துப்பூர்வமாக வாங்க மாட்டாங்க, அவர் பாய் மூலியமாகவே அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு சொல்லிடுவார். சொன்ன பிறகு டிஎஃப்ஓ, டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், அவர் ஒரு நாள் நமக்கு கடிதம் மூலமாக டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் ஆஜராகி உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த மூன்று அதிகாரிகளுமே S P, R D O, D F O, district forest officer, இவங்க மூன்று பேருனுடைய ரிப்போர்ட்டும் கலெக்டரேட்டுக்கு சப்மிட் பண்ணிடுவாங்க. அது முடிஞ்ச உடனே எப்போ கலெக்டருக்கு வந்துட்டு டைம் கிடைக்குதோ அங்கேருந்து நமக்கு ஒரு கடிதம் வரும். இந்த குறிப்பிட்ட தேதியில் உங்களுடைய துப்பாக்கி லைசன்ஸ் மீதான விசாரணைக்கு நீங்கள் நேரடியாக கலெக்டரேட்டில் ஆஜராகுங்க அப்படின்னு ஒரு கடிதம் வரும். அந்த கடிதத்தை நீங்கள் வாங்கிட்டு அந்த குறிப்பிட்ட தேதியில் நீங்கள் போனீங்கன்னா கலெக்டர் உங்களை நேரடியாக பார்ப்பார். நேரடியாக பார்த்து அவர் ஒன்று ரெண்டு கொஸ்டின்ஸ் கேட்பார். எதற்காக வாங்குறீங்க, என்ன பர்பஸ்க்காக வாங்குறீங்க அப்படியெல்லாம் கேட்பார். அந்த அவர் கேட்கிற கேள்விகளுக்கு ரத்தின சுருக்கமாக ஷார்ட் அண்ட் சிம்பிளாக, மன்னிக்கவும், ஷார்ட்டாக நீங்கள் ஆன்சர் சொல்லிட்டீங்கன்னா அந்த டேலண்ட் உங்களுடைய ஆன்சர்னுடைய திறமையை பார்ப்பாங்க.
ஒரு ஐஏஎஸ் இல்லையா? அப்போ அவங்க அதை நோட் பண்ணுவாங்க. நம்முடைய ஆட்டிடியூடு, மனநிலைமை எப்படி இருக்குது, நம்முடைய மைண்ட் செட் எப்படி இருக்குது, இதை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். அந்த பதில் சொல்லும்போது கேட்குற கேள்விக்குண்டான பதில் மட்டும்தான் நம்முடைய வாயிலிருந்து வரணும். அப்போ கலெக்டர் நம்ம நேரடியாக பார்த்துட்டு ஓகே கிராண்டட், இல்லைன்னா ரிஜெக்டட். பெரும்பாலும் படை வீரர்களுக்கு கிராண்டட் தான் ஆகுது, ரிஜெக்டட் ஆகுறது இல்லை. இதுதாங்க GUN license வாங்குறதுக்கு உண்டான வழிமுறை. சரி, இது கிராண்டட் ஆன பிறகு அந்த சி செக்ஷனில் இருக்கு இல்லைங்களா, அவங்க நம்மளை கூப்பிட்டு சொல்லுவாங்க, இதில் ச என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸில் நம்ம சைன் பண்ணணுமோ சைன் பண்ணி கொடுத்துட்டு நம்ம வந்துடணும். வந்த பிறகு லைசன்ஸ் ஓகேவாயிடும். சரிங்களா? லைசன்ஸ் அந்த ஸ்பாட்டில் ஓகேவாகி நம்ம கையில் கொடுக்க மாட்டாங்க. ஒரு வாரம் பத்து நாள் அதிலிருந்து நமக்கு டைம் எடுக்கும். கலெக்டரேட்டில் விசாரணை முடிந்த பிறகு நம்முடைய ஆட்சித்தலைவர் நம்முடைய விசாரணை முடித்தவுடன் அதிலிருந்து ஒரு பத்து டு ரெண்டு வாரம், பெரும்பாலும் ரெண்டு வாரத்துக்குள்ளே ஓகேவாயிடும். அந்த ரெண்டு வாரத்துக்குள்ளே அவங்க டா லைசன்ஸ் கிளியர் பண்ணிவிட்டு உங்களை வந்து நீங்கள் லைசன்ஸை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ லைசன்ஸ் வாங்கும்போது கூடவே ஒரு பர்ச்சேஸ் ஆர்டர் கொடுப்பாங்க. லைசன்ஸ் புக் மாதிரி இருக்கும், கூடவே ஒரு பர்ச்சேஸ் கடிதம் கொடுப்பாங்க, லெட்டர் கொடுப்பாங்க. அதுதான் மெயின். அப்போ அந்த பர்ச்சேஸ் லெட்டரு லைசன்ஸு ரெண்டையுமே எடுத்துகிட்டு போய் arms dealer, licensed arms dealer ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருப்பாங்க, இல்லை ஒரு ஜோனலில் இருப்பாங்க. அந்த ஜோனலில் வந்துட்டு நீங்கள் ஆர்ம்ஸ் டீலர் யார் இருக்கிறா அப்படின்னு பார்த்து அந்த ஆர்ம்ஸ் டீலர்கிட்ட கொண்டு இந்த பர்ச்சேசிங் ஆர்டர் இருக்கு இல்லைங்களா, அதையும் உங்களுடைய லைசன்ஸையும் காட்டி பில்லை பேமெண்ட் பண்ணிங்கன்னா கன்று வேரியஸ் டைப் ஆஃப் இருக்குது. ப்ரைஸஸ் எல்லாம் வந்துட்டு நார்மலாக இந்தியன் மேடு வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து அப்வேர்டாக இருக்குது. அது யாருக்கு எது பிடிக்குதோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அது அவங்கவுங்க மனநிலைமையை பொறுத்தது. இது நார்மல் ப்ரொசீஜர். ஓகே, இப்போது செகண்ட் ஹேண்ட் வாங்கணும். செகண்ட் ஹேண்ட் வாங்கணும்னா மன்னிக்கவும் நண்பர்களே, கொஞ்சம் த்ரோட் ப்ராப்ளம். இப்போ செகண்ட் ஹேண்ட் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் யார் செகண்ட் ஹேண்டு சேல்ஸ் பண்ணணும்னு விரும்புகிறாங்களோ அதை நீங்கள் வாங்கணும்னு விரும்புகிறீங்கன்னு சொன்னால் அவருடைய லைசன்ஸு லைவாக இருக்கணும். நல்லா கேட்டுக்கிடுங்க. இப்போ என்கிட்ட கன் இருக்குது, நான் சேல்ஸ் பண்ணணும்னு விரும்புகிறேன், நான் என்னுடைய கன் லைசன்ஸை லைவாக வச்சுருக்கணும். அது உயிரோடு இருந்தால் மட்டுமே நீங்கள் வந்து நாம் வந்து நீங்கள் வந்து என்கிட்ட கன்னை வாங்கணும். சப்போஸ் நான் ரினிவல் பண்ணா போட்டிருக்கிறேன், கன்னை விற்கணும் அப்படின்னு சொன்னால் அதில் போய் தலையீடு பண்ணக்கூடாது.
அது தவறு, அது கிரிமினல் ஆக்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் செகண்ட் ஹேண்ட் வாங்கணும்னா ரெண்டு பேருடைய, நீங்கள் ஏற்கனவே நம்ம லைசன்ஸ் வாங்கியிருக்கிறோம், அடுத்து அவருடைய யார் விற்பனை செய்யணும்னு விரும்புகிறாரோ அவருடைய லைசன்ஸ் உயிரோடு இருக்கணும். ரெண்டு பேருமே கலெக்டரேட்டுக்கு போயிட்டு கடிதம் கொடுக்கணும். என்ன கடிதம் கொடுக்கணும்? அவர் அவருடைய கடிதம் கொடுக்கணும், நீங்கள் உங்களுடைய கடிதம் கொடுக்கணும். மேட்ரு என்னவா இருக்கணும்? குடு விற்பனை பண்ணக்கூடியவர் அவருடைய பர்டிகுலர்ஸ், இன்னாருடைய மகன் இன்னார், அவருடைய அட்ரஸ்ஸு, என்னுடைய துப்பாக்கி உரிமம் எண் இது, என்னுடைய துப்பாக்கியினுடைய ரிஜிஸ்டர் நம்பர் இது, இந்த துப்பாக்கியை இந்த நபருக்கு, அதாவது நீங்கள் லைசன்ஸ் வாங்க போறீங்க இல்லையா, வாங்கியிருக்கிறீங்க, அந்த துப்பாக்கி வாங்க போறீங்க இல்லையா, உங்களுடைய அட்ரஸ் பொதுவாக குருசாமி இந்த விலாசம். ஒரு உதாரணத்துக்கு குரு இந்த குருசாமி என்ற நபருக்கு துப்பாக்கி உரிமம் இது, அவரது உரிமம் காலாவதியாகும் தேதி இது, இந்த உரிமம் பெற்ற நபருக்கு நான் என்னுடைய துப்பாக்கியை விற்பனை செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு, அவ்வளோதான். அது அவர் கையெழுத்து போட்டு எழுதிடுவார். நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய அட்ரஸ் ஃப்ரம் அட்ரஸ்ஸு போட்டு நானாகிய குருசாமி இந்த லைசன்ஸ் துப்பாக்கி உரிமம் உள்ள பெற்றிருக்கக்கூடிய நபர் பெயர், அவருடைய பெயர், விற்கக்கூடிய ஒரு பெயர், அந்த பெயரை போட்டு இவருடைய துப்பாக்கியை வாங்குவதற்கு நான் விரும்புகிறேன், சம்மதிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கடிதத்தை கொடுத்து ரெண்டு பேருமே அந்த லெட்டரை நீங்கள் உள்ளே கொடுத்துடணும். கூடவே கலெக்டர் நமக்கு பர்ச்சேஸ் ஆர்டர் கொடுத்துருக்காரு இல்லையா, அந்த கடிதத்தையும் ஒரு ஜெராக்ஸ் காப்பி சப்மிட் பண்ணணும். ஒரிஜினலை நீங்கள் கொடுத்துடக்கூடாது, ஜெராக்ஸ் காப்பி மட்டும் சப்மிட் பண்ணணும். இதை கொடுத்துட்டு ஒரு வார காலம் ஆகும் கலெக்டர் சைன் பண்ணி வர்றதுக்கு. ஏன்னா அவங்க எப்பவுமே வெளியில் அவுட்டோரில் தான் இருப்பாங்க பெரும்பாலும் ஐஏஎஸ் எல்லாமே. அப்போ நீங்கள் உள்ளே கொடுத்த உடனே அந்த புரிந்துணர்வு கடிதம், ரெண்டு பேரும் புரிந்துணர்வு கடிதம்னு இதை சொல்லுவோம், மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். அந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் நம்ம உள்ளே கொடுத்த அப்ளிகேஷன் அதை பார்த்துட்டு கலெக்டர் சரி இவருடைய ரெண்டு பேருடைய லைசன்ஸும் லைவாக இருக்குது, அதை பார்த்துட்டு விற்பனைக்கு விற்பனைக்கும் வாங்குவதற்கும் சம்மதம் தெரிவிச்சிருவார். அதுக்கு பிறகு நீங்கள் அவர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு இங்கே கன்னை வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை, உள்ளூர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் உடனடியாக, அது ஒரு ஒரு வாரத்துக்கு உள்ளாகவே, இந்த மாதிரி கன்று நான் வாங்கியிருக்கிறேன், என்னுடைய லைசன்ஸில் என்ட்ரி போட்டு கொடுங்க அப்படின்னு உங்களோட லைசன்ஸையும் கூட்டு கொண்டு போய் அந்த அவர்கிட்ட வாங்கின கன்னையும் வாங்கிட்டு போய் என்ட்ரி போட்டு போலீஸ் காவல்துறை லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு ஆர்ம்ஸ் ரிஜிஸ்டரே இருக்கும், யாரெல்லாம் கன்று வச்சிட்ருக்கிறா அவங்களுடைய எல்லைக்குட்பட்ட அந்த காவல்துறையினுடைய எல்லைக்குட்பட்ட இடங்களில் எந்தெந்த கிராமங்களில் யார்கிட்ட துப்பாக்கி இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ரிஜிஸ்டர், நம்ம கோத்து ரிஜிஸ்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இங்கே அங்கேயும் ஒரு ரிஜிஸ்டர் இருக்கும். அந்த ரிஜிஸ்டரில் நம்முடைய பர்டிகுலர்ஸு, நம்முடைய வெப்பனுடைய ஃபோட்டோ எல்லாம் எடுத்து அவங்க ஃபைல் பண்ணிவிடுவாங்க. ஃபைல் பண்ணிவிட்டு அடுத்து அவங்க ஃபைல் பண்ணி சைன் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்ஸ்பெக்டர் சைன் பண்ணி கொடுத்துருவாரு நம்முடைய லைசன்ஸில். அதை எடுத்துக்கிட்டு நம்ம தாலுகா ஆஃபீஸ்க்கு போகணும். தாலுகா ஆஃபீஸில் போய் அந்த தாலுகா ஆஃபீஸ்லேயும் ஒரு ரிஜிஸ்டர் இருக்கும். மொத்த தாலுகாவுக்கு உண்டான ரிஜிஸ்டர் இருக்கும் அவங்கக்கிட்ட. போலீஸ் ஸ்டேஷனில் வந்துட்டு அந்த ஸ்டேஷனுக்கு சம்மந்தப்பட்ட நபர்கள் மட்டும் இருக்கும். தாலுகா ஆஃபீஸில் அந்த தாலுகாவில் எத்தனை கன் இருக்குது அப்படிங்கிற பர்டிகுலர் உள்ள ரிஜிஸ்டர் ஒன்று இருக்கும். அதில் அவங்க என்ட்ரி போட்டுருவாங்க. என்ட்ரி போட்டாச்சுன்னா நம்முடைய லைசன்ஸு கன்னு எல்லாமே சேஃப் ஆகிடுது. இனிமேல் நீங்கள் அந்த கன்னை பயன்படுத்தலாம். இது பயன்படுத்தும் போது ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் உங்களுடைய சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் போய் அந்த ஆயுதத்தையும் லைசன்ஸையும் மறக்காமல் எவ்ரி சிக்ஸ் மந்த் நாம் போயிட்டு அதை அங்கே ஒரு இன்ஸ்பெக்ஷனுக்குள்ளேயே இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்கு, ஆ என்கிட்ட கன்று இருக்குது, நான் பாதுகாப்பாக வச்சிட்ருக்கிறேன், அதை போய் என்ட்ரி போட்டு அவங்க ரிஜிஸ்டர்லாம் என்ட்ரி போடுவாங்க. அந்த லோக்கல் ரிஜிஸ்டர் நான் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் என்ட்ரி போடுவாங்க. நம்முடைய லைசன்ஸ்லாம் என்ட்ரி போடுவாங்க. என்ட்ரி போட்டு இன்ஸ்பெக்டர் சைன் பண்ணி கொடுத்துருவாரு. இது ஆறு ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கும் செய்ய வேண்டிய கடமை. அப்புறம் இது முடிஞ்சு போச்சா, ரினிவல் பண்ணுறது, லைசன்ஸ் ரினிவல் பண்ணுறது எப்படி அப்படின்னா, நம்முடைய லைசன்ஸ் முடிகிறதுக்கு மூன்று மாத காலத்திற்கு முன்பாக நாம் அதே வெப்சைட்டில் போயிட்டு செலான் கட்டணும். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ரினிவல் பர்பஸ் செலான் கட்டணும். கலெக்டரேட்லேருந்து லெட்ரு வரும், இந்த தேதியில் நீங்கள் உங்களுடைய கன்னு, உங்கள்கிட்ட இருக்கிற ஆர்ம்ஸ் அண்ட் அமுனேஷன், அமுனேஷன் கேட்க மாட்டாங்க, எடுத்துகிட்டு நீங்கள் இங்கே இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்து காட்டுங்க, ரினியூவல் பண்ணணும் அப்படின்னு ஒரு கடிதம் வரும். அந்த கடிதத்தின் அடிப்படையில் அந்த குறிப்பிட்ட தேதியில் நீங்கள் போய் கலெக்டரேட்டில் அந்த ஆர்ம்ஸை காட்டினீங்கன்னா உங்கள் லைசன்ஸ் ரினியூ ஆகிடும். இதுதான் ப்ரொசீஜருங்க. இது வேற ஒன்றும் மலையை உடைக்க வேண்டிய இல்லைன்னா பெரிய வாங்க முடியாத பொருள் ஒன்றும் கிடையாது. ரொம்ப சில்லி மேட்டர், நம்மளே செய்து முடிக்கக்கூடியது. இதை நீங்கள் வாங்கினீங்கன்னா வெளியில் வந்து இப்போ கவர்மெண்ட்டில் நமக்கு அறுபது வயசு வரைக்கும் வேலை கொடுக்குறாங்க. ஆனால் உடல் திடகார்த்தமாக இருக்குது, அலையக்கூடிய நிலைமையில் இருக்குது, இன்னும் நம்ம பத்து வருஷம் உழைக்கலாம் அப்படின்னு நினச்சா நீங்கள் கன் வச்சிட்ருக்கிறது நல்லது. ஏன்னா பொழுது போகாது, நேரம் போகாது, என்ன பண்ணுவீங்க? அப்போ ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாமேன்னு சொன்னால் நம்ம கையில் ஆயுதம் இல்லைன்னா யாரும் கூப்பிட மாட்டாங்க. ஆனால் சப்போஸ் கன் வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக தனியார் துறையில் நிறைய இடத்துல வாண்டட் இருக்குது, ஆள் கிடைக்காம திண்டாடுறாங்க. அட்லீஸ்ட் எயிட் ஹவர் டியூட்டி, எட்டு மணி நேரம் டியூட்டிக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் கேரண்டி, இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கேரண்டியோடு நீங்கள் வேலை வாய்ப்பு பெறலாம் உள்ளூருக்குள்ளேயே. உள்ளூர்லேயே இந்த வாய்ப்பை உங்களுக்கு அந்த நீங்கள் வாங்கக்கூடிய ஆயுதம் உங்களுக்கு ஒரு உண்டாக்கி கொடுக்கும், வேலை வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்கும். இது எப்போ? அறுபது வயசுக்கு பிறகு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிடுங்க. கவனமாக ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி ஃபில்லப் பண்ண வேண்டிய இடத்துல ஒரு வார்த்தை நீங்கள் கவனமாக வச்சுக்கணும். அதில் பர்பஸ்ன்னு ஒரு காலம் இருக்கும். எந்த நோக்கத்துக்காக நீங்கள் கன் வாங்குறீங்க? தவறாமல் இராணுவ வீரர்களாக இருந்தீங்கன்னா ரீஎம்ப்ளாய்மெண்ட் பர்பஸ் ஒன்லி, என்னுடைய வேலை வாய்ப்புக்காக அப்படின்னு மட்டும் நீங்கள் கோட் பண்ணுங்கள், ரிஜெக்ட் ஆகாது. ஏன்னா வேலை வாய்ப்பு நமக்கு முன்னுரிமை இருக்குது, அதைத்தான் நீங்கள் கோட் பண்ணி கன் வாங்கணும். சரிங்களா? பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வாய்ப்பை பயன்படுத்திக்கிடுங்க. யாருக்கு பயனுள்ளதாக இருக்கோ வாய்ப்பை பயன்படுத்திங்க. நன்றி.